P மற்றும் Q ஆகியோர் ஒரு வேலையை முறையே 40 மற்றும் 60 நாட்களில் முடிப்பர். அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினர். சில நாட்கள் வேலை செய்த பிறகு Q ஆனவர் சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை P ஆனவர் 5 நாட்களில் முடிக்கிறார். என தொடங்கியதிலிருந்து எத்தனை நாட்கள் பிறகு Q வேலையை விட்டு சென்றார்? இதே பேட்டர்லையும் போன ஒரு தெருவில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, எண்கள் மட்டும்தான் வேற. ஓகேங்களா? அப்ப மீதி வேலை, இப்ப இந்த மீதி வேலையை யார் பாக்குறாங்க? யார் பாக்குறா? பி தான் பாக்குறாரு. ஓகேங்களா? மீதி வேலை யார் பாக்குறா? பி. அப்ப பி உடைய மொத்த நாட்கள் எவ்வளோ? 40. அப்ப இது எப்படி எழுதுவோம்? 1/40ன்னு எழுதுங்க. மொத்த நாட்களை தலைகீழ எழுதுங்க. எழுதிட்டு அவர் எவ்வளவு நாள் வேலை பார்க்கறாரு? 5 நாள் தானே பார்த்தாரு. அப்ப 5. இப்ப அடிச்சோம்னா 4 5 8 5 40. அப்ப என்ன அர்த்தம்னா 8ல 1 தான் மீதி வேலை. 8ல 1 தான் மீதி வேலை. அப்ப செய்த வேலை எவ்வளவு இருந்திருக்கும்? அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து எவ்வளவு இருக்கும்? 8ல 7 பங்கு சேர்ந்து செஞ்சிருப்பாங்க. 8ல 7 பங்கு சேர்ந்து செஞ்சிருப்பாங்க. அப்ப அது போக தான் மீதில 8ல 1 பங்கு மீதி வருது. அப்ப 8ல 7 பங்கு செஞ்சிருப்பாங்க. யார் யாரும்? பியும் கியூவும். அப்ப பி பிளஸ் Q கண்டுபிடிக்க போறோம். பி பிளஸ் Q எப்படி கண்டுபிடிப்போம்? ரெண்டு நம்பரையும் ஃபர்ஸ்ட் பெருக்கும். 40 × 60 வகுத்தல், அடுத்து ரெண்டையுமே கூட்டினா 100. மேலே பெருக்கும் கீழே கூட்டுவோம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அடுத்து ஒரு நாங்க நான்கு, இரண்டாங்கா எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டா ஆறு. அப்ப 7 3 21. அப்ப அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் செஞ்சிருப்பாங்க? 21 நாள் செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் Q வந்து வேலையை விட்டு போயிருப்பாரு. ஆன்சர் அது ஆப்ஷன் ஏ, 21 நாட்கள்.